வரவு செலவு திட்டத்தில் எமது சமூகத்தினை மலையக தமிழர் என கூறியமை மகிழ்ச்சி அளிக்கின்றது. அதற்காக அதிமேதகு ஜனாதிபதி அவர்களுக்கு மலை மக்கள் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். வெறுமனே வார்த்தையில் மட்டும் இல்லாமல் வேலை திட்டங்களை முன்னெடுங்கள். எங்களை குறை சொல்லி குறை சொல்லி மட்டும் இருக்க வேண்டாம். எங்களுக்கு அதிகாரம் கிடைத்த காலத்தில் எங்களால் முடிந்த வரை மலைய மக்களுக்கு சேவை செய்துள்ளோம். நல்லாட்சி காலத்தில் தான் மலைய மக்களுக்கு பொன்னான காலம். மலைய மக்கள் பிரச்சனை என்பது 200 வருட பிரச்சனை. அதனை ஓரிரவில் மாற்ற முடியாது. அதேபோல் ஒரு ஆட்சி காலத்தில் மாத்திரம் மாற்றவும் முடியாது. அதற்கு தொடர்ச்சியான வேலை திட்டங்கள் அவசியம். ஒட்டுமொத்த மலைய மக்களின் பிரச்சனைகளும் உங்கள் காலத்தில் தீர்ப்பதற்கு நீங்கள் நடவடிக்கை எடுத்தால் முழுமையான ஒத்துழைப்பினை தருகின்றோம்.
தோட்டங்களிலே இன்னைக்கு நீங்க என்னத்தான் சம்பளம் பேசினாலும் தோட்ட முதலாளிமார் சம்மேளனம் ஒத்துக்கிட்டா மட்டும்தான் இந்த சம்பளம் கொடுக்க முடியும். 1700 ரூபாய் சம்பளங்கிறது தோட்ட முதலாளிமார் சம்மேளனம் ஒத்துக்கிட்டா மட்டும்தான் கொடுக்க முடியும். ஆகவே இதையெல்லாம் நீங்கள் செய்வதற்கு தகுந்த முயற்சி எடுக்க வேண்டும் என்பதை நாங்கள் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம். தோட்டங்களுக்கு வீடு தேவை. தோட்ட சேவையாளர்களுக்கு, தோட்டத்திலே வேலை செய்கிற ஸ்டாஃபுக்கு வீடு கொடுக்கறதுக்கான ஒரு பிளானை கொண்டு வாங்க. ஏன்னா அவங்களும் தோட்டத்திலிருந்து வெளியே போனால் வேற போறதுக்கு இடம் இல்லை. அதே போல தோட்டத்திலே இருக்கின்ற ஆசிரியர்களும் இன்று அவர்கள் இருக்கின்றார்கள், அவர்களுக்கும் இந்த வீட்டு திட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்று நாங்கள் உங்களுக்கு அன்பாக இந்த நேரத்திலே வேண்டிக் கொள்கின்றோம். போஷாக்கு குறைந்த குழந்தைகளுக்கு அவர்களுக்கு வாழ்க்கை முறையை உயர்த்துவதற்கான நடவடிக்கை நீங்கள் எடுக்க வேண்டும் என்பதை நாங்கள் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன்.
இந்த இந்திய உதவியினூடாக வீடமைப்பு திட்டம் என்பது வந்தது உண்மை. ஆனால் அந்த வீடுகள் இன்று வரைக்கும் அரைக்குறை வீடுகளாக சம்பூர்ணமாக மக்கள் மயப்படுத்துவதற்கு மக்களுக்கு எல்லா விதமான வசதி வாய்ப்புகளையும் பெற்றுக் கொடுத்து சம்பூர்ணமாக செய்யப்பட்டு ஒரு வீடாக மலையக மக்களை சென்றடையவில்லை. இவ்வாறான பல குறைபாடுகளுடைய திட்டங்களாகவே காணப்படுகிறது. ஆனால் இம்முறை தேசிய மக்கள் சக்தியானது வரவு செலவு திட்டத்தை நாங்கள் பார்க்கும்போது இந்திய உதவியோடு கூட எல்லா விதமான உட்கட்டமைப்பு வசதிகளையும் கொண்ட 10 பேச்சஸ் காணிகளை கொண்ட அதே போல காணி உரிமை பத்திரத்தை உடைய ஒரு வீட்டமைப்பு திட்டத்தையே ஆரம்பிக்கின்றது. 50 வீடுகளை கொண்ட மக்களுக்கு 50 குடும்பங்கள் இன்று வரைக்கும் 2 வருடங்களாக தொழிற்சாலைகளிலே அகதிகளாக காணப்பட்ட மக்களுக்கு இந்த அரசாங்கம் ஒன்று வரைக்கும் இவ்வளவு நாள் இருந்த அரசாங்கங்கள்
ගරු මන්ත්‍රීතුමිය, තව විනාඩියක් කාලයක් ඔබතුමියට තියෙන්නේ.
செய்யாததை எங்களுடைய அரசாங்கமானது நாளை காலை 9:30 மணி அளவிலே கபரகலையிலே அடிக்கல் நாட்டப்படுகிறது. நாங்கள் நடைமுறையில் இருக்கிறோம், செயல்பட்டு கொண்டிருக்கிறோம்.
வடக்கு கிழக்கிலே வெங்காயம், மிளகாய் இவ்வாறான பயிர் செயலிலே ஈடுபட்டவர்களுக்கு எந்த விதமான ஒரு சலுகையும் அரசாங்கத்தால் வழங்குவதில்லை. இதை கேட்டால் இந்த ரெண்டு விடயங்கள் விவசாய அமைச்சுக்குள்ளே வரும் விடயங்களாக நீங்கள் சொல்லலாம். இந்த அமைச்சினுடைய ஒரு திணைக்களமாக உருவாக்க வேண்டும் என்றதை நான் இந்த இடத்தை முன்மொழிகின்றேன். அரசாங்கத்துடைய கொடுப்பனவாக இருக்கட்டும், இல்லாட்டி அரசாங்கம் கொடுக்கும் சில சில மானியங்களாக இருக்கட்டும், இவை அனைத்தும் நெல் உற்பத்திக்கு வழங்கப்படுகின்றது. ஆனால் கொச்சியாக இருக்கட்டும், வெங்காயமாக இருக்கட்டும், இந்த பயிர் செய்கிறவர்களுக்கு எந்த அரசாங்கத்தால் எந்த உதவியும் வழங்கப்படுவதில்லை. நான் பிரதிநிதித்துவப்படுத்தும் மட்டக்களப்பு மாவட்டத்திலே கழுதாவளை என்ற பிரதேசம் கொச்சி நாட்டுவதிலே பெயர் போன இடம். உங்களுக்கு தெரியும், இன்று கிரீன் ஹவுஸ் முறையிலே கொச்சி நாட்டினால் விளைச்சல் 10 மடங்கால் அதிகரிக்கலாம். இவ்வாறான விடயங்களை தான் நாங்கள் உங்களுடைய அமைச்சின் ஊடாக இல்லாட்டி இந்த அரசாங்கத்தினூடாக எங்களுடைய மக்களும் எதிர்பார்க்கின்றார்கள். தென்னை உற்பத்தியிலே இருக்கிற எங்களுடைய மாவட்டத்தில் இருக்கும் 4 லட்சம் தென்னை மரங்கள் இன்று பாதிக்கப்பட்டு அழிந்து போற அளவில் இருக்கின்றது. அதே போலதான் PLR பதிகிறவர்களுக்கு சில சில மானியங்கள் வழங்கப்படுது. ஆனால் HLR பதிகிறவர்களுக்கு எதுவும் இல்லை. அப்ப இந்த விடயங்களிலும் உங்களுடைய கவனம் செலுத்த வேண்டும் என்றதை நான் இந்த